ஒரு நபர் மனதளவில் ரொம்ப வலிமையானவர் அப்படின்றத உணர்த்தக்கூடிய சில அறிகுறிகள். ஒன்று, பெரும்பாலும் அவங்களுக்கு மற்றவங்க கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது. முடிஞ்ச வரைய அடுத்தவங்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்றது தான் பார்ப்பாங்க. ரெண்டு, தன்னை பற்றி அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற கவலை கொஞ்சம் கூட இருக்காது. மூணு, பெரும்பாலும் சம்மந்தமே இல்லாமல் அடுத்தவங்களோட விஷயத்தில் மூக்க நுழைக்க மாட்டாங்க. சப்போஸ் அவங்க ஏதாவது உதவி அப்படின்னு கேட்கும்போது தாராளமாக ஆலோசனை வழங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நாலு, தனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது மற்றவங்கள குறை சொல்லக்கூடிய நபராக இல்லாமல் தன்னோட பிரச்சனைகளை ரொம்ப சுலபமாக துணிச்சலோட எதிர்கொள்ளக்கூடிய நபராக இருப்பாங்க. அஞ்சு, தன்னை சுற்றி எப்பயுமே நல்ல நபர்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க. ஆறு, தன்னோட ரகசியங்களை பாதுகாக்கிறதுல ரொம்ப சிறந்தவங்களாக இருப்பாங்க. ஏழு, தன்னோட தன்னம்பிக்கையை குறைக்கிற மாதிரி பேசக்கூடிய நட்பு வட்டாரத்துலேருந்து கொஞ்சம் விலகியே இருப்பாங்க. எட்டு, எல்லா சூழ்நிலையிலையும் தன்னோட சுயமரியாதையை வந்து பாதுகாக்கிறதுல வந்து கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. இந்த குணங்களில் எல்லா குணங்களும் உங்ககிட்ட இல்லாட்டினாலும் ஒரு சில குணங்கள் இருந்தாலுமே நீங்களும் மனதளவில் வலுவான நபராக ஆகிறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இதில் உங்ககிட்ட என்னென்ன குணங்கள் இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.